சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பஞ்சாயத்து கூடிருச்சு. பொண்ணுத்தாய் பக்கம் உன் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க பொண்ணுத்தாயி. சிவராமா உனக்கு ஏதாவது சாட்சி இருக்கான்னு கேக்குறாங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க சிவராமன். இந்த தீர்ப்புல சொந்த பந்தத்தையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ரகுராம்ங்கிறவன் சத்தியத்தையும் நியாயத்தையுமே கடைபிடிக்கிறவன். இது எல்லாமே உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்காங்கிறாங்க. இல்லைங்க ஐயா, எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே ஊர்க்காரங்க சொல்றாங்க. இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் சிவராமன் தான் குற்றவாளின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. கண்டுவெல்லாம் வந்து என் புருஷன் மேல பழி போட்டுட்டு இருப்பா, இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க பார்வதி. மாமா தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க. சிவராமன் உங்க தம்பி, அவர் இப்படி ஒரு தப்பு பண்ணிருப்பாரான்னு உங்களுக்கு தோணுதான்னு கேக்குறாங்க. குற்றம் செஞ்சவன் யாரா இருந்தாலும் அதுக்கு சாட்சி வேணும். நம்ம மனசாட்சி என்ன சொல்லுதோ அது உண்மைதான். ஆனாலும் அதுக்கு சாட்சி இல்லாம எந்த ஒரு தீர்ப்புமே சொல்ல முடியாதுங்கிறாங்க ரகுராம். இந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, நம்ம குடும்பத்தோட மானம் தான் மரியாதையெல்லாம் போக போகுது தெரியுமாங்கிறாங்க பார்வதி. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, என் புருஷன் அப்படிப்பட்டவரா, இந்த அநியாயத்தை யாரும் தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ஆதங்கத்தோட கத்திக்கிட்டு இருக்கிறாங்க பார்வதி. ஐயா நாங்க சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. பார்வதி அம்மா சொல்றதுலயும் கேட்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இந்த அம்மா கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குங்க ஐயா. ஐயா நான் சொல்றேன் என்னன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம சிவராமன் குடும்பத்தை ஐயாவை பத்தி யாருக்கும் தெரியாததில்ல. அந்த குடும்பத்தை பத்தியும் எல்லாருக்குமே தெரியும். அந்த குடும்பத்துல இருந்து வந்தவங்க இப்படி ஒரு தப்பு பண்ணுவாங்கன்னு யாரும் நம்ப முடியல. ஆனா இருந்தாலும் இந்த பொண்ணு பொண்ணு தாயை இன்னொரு தடவை நல்லா விசாரிங்க ஐயாங்கிறாங்க. என்னதான் நியாயம் தீர்ப்பு சொன்னாலும் நாங்க போலீஸ்க்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த பொண்ணு தாயி கொஞ்சம் நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மகாலிங்கம் கொஞ்சம் அமைதியாயிரு, எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. என்ன ஐயா ரகுராம் ஐயா, உங்க பஞ்சாயத்து மீறி போலீஸ்க்கெல்லாம் போறேன் போறேங்கிறாங்க, நீங்க தீர்ப்பு கரெக்டா சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அமைதியாயிருங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாயிருங்க. இந்த தீர்ப்பை மீறி நீங்க போலீஸ்க்கு போறதா இருந்தா முன்னமே போயிருக்கணும். இது ஊர் பஞ்சாயத்து படி இது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணுங்கிறாங்க ரகுராம். சிவராமா அண்ணனோட தீர்ப்பை நீ ஏத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணன் தீர்ப்பு சொன்னா நான் மறுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஒரே வார்த்தையில ஒத்த வார்த்தையில முடிச்சுக்கிறாங்க சிவராமன். சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா சிவராமனை கூட்டிட்டு போறாங்க. அங்க மொட்டை அடிக்கிற பக்கம் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. மாயா சீனு ரெண்டு பேரும் ஓட்டமா ஓடி வராங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த பொண்ணு தாயி மாயா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா நீ வந்து நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிற, நீயும் ஒரு பொண்ணு தானே, எனக்கு நடந்த அநீதியை நீ என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா, நீ என்ன அந்த பக்கம் சார்பாவே பேசுறியே அப்படிங்கிற மாதிரி பொண்ணு தாயி சொல்றாங்க. ஏய் உன்னோட யோகிதையெல்லாம் என்னங்கிறது எனக்கு தெரியும், கொஞ்சம் வாய் அடக்கு அப்படிங்கிறாங்க மாயா. குமார் வந்தது தெரியாமையே பொண்ணு தாயி அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியும் நீதி எனக்கு பக்கம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் இப்ப மாயாவை மிரட்டி பேசிட்டு இருக்கிறாங்க பொண்ணு தாயி. ஏய் சும்மா நிறுத்தடி, உன்னோட யோகிதையெல்லாம் என்னங்கிறது நானும் புட்டு புட்டு வைக்கத்தான் போறேங்கிறாங்க மாயா. என்னம்மா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க மாயா கிட்ட. நான் ஒன்றும் ரவுடித்தனம் பண்ணல, நான் ஒரு சாட்சியோட தான் வந்திருக்கேங்கிறாங்க. நீ என்ன சாட்சி சொன்னாலும் ஆதாரம் இது எல்லாமே வேணுமா, நாங்க நம்பணும்னா ஆதாரத்தை தான் நம்புவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆதாரம் தானே உங்களுக்கு வேணும், நான் கையோட சாட்சியாவே கூட்டிட்டு வந்திருக்கேங்கிறாங்க மாயா. சாட்சியை மட்டும் இந்த பொண்ணு தாய்க்கு முன்னாடி கூட்டிட்டு வந்து நிறுத்துனா அப்புறம் இவளுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் இவ ஏத்துக்குவாளா அப்படிங்கிற மாதிரி மாயா கேக்குறாங்க.
அப்படி சாட்சி என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. அவ புருஷன் தான் சாட்சிங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே பொண்ணு தாய்க்கு வேர்த்து விறுவிறுக்குது, கை காலெல்லாம் கூட நடுங்க ஆரம்பிச்சிருது. மாயா, இது என்ன தெரியுமா, பஞ்சாயத்து இத்தனை பேர் பல பேர் கூடி இருக்கிற இடத்துல ஒரு வார்த்தை ஒத்த வார்த்தை கூட அழியக்கூடாது. இது ஒண்ணு சொப்பு சமனை வச்சு விளையாடுற விளையாட்டு கிடையாதுங்கிறாங்க ரகுராம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏன் சித்தப்பாவை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் துணிஞ்சு ஓடி வந்திருக்கேங்கிறாங்க. பார்வதி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ண பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மாயா, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துறதுக்கு நீ என்ன ஆதாரம் கொண்டு வந்திருக்க அதை காட்டுங்கிறாங்க பார்வதி.
அவ
ஏதோ ஆதாரம் சாட்சின்னு கொண்டு வந்தேன்னு சொல்றல, ஒரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷமாவது அவ சொல்றதான் காது கொடுத்து கேளுங்களேன், எல்லாரும் கேளுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க பார்வதி. சாருமதியோட அம்மா அப்பா கூட கழட்டி விட்டுட்டாங்க. ஆனா மாயா இப்ப நமக்காக சப்போர்ட் பண்றா அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதி. மாயா சொல்றத கொஞ்சமாச்சு காது கொடுத்து கேளுங்க, தீர்ப்புக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்வதி அவங்களுக்காக வரைக்கும் கெஞ்சுறாங்க. சரி, அவங்க தான் கேக்குறாங்கல்ல, என்னன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. மாயா அப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆதாரம் கேட்டீங்கல்ல, இதோ இங்க நிக்கிறாளே பிராடு பொண்ணுத்தாயி, அவளோட வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு வந்திருக்கோம், அவர் தான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி அவங்கள கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இவங்க பேர் குமாரு, பொண்ணுத்தாயோட வீட்டுக்காரன்னு சொல்றாங்க.
ஏமா
நான் கூட தான் ரோட்ல போறவனை கூட்டிட்டு வந்து இவங்க புருஷன்னு சொல்லுவேன், ஆனா இந்த அம்மா சொல்லணுமில்ல இதுதான் அவ புருஷனானு அப்படின்னு அந்த கூட்டத்துல இருந்தவங்க ஒருத்தர் சொல்றாங்க. ஆதாரம் இருக்குன்னு சொல்லி யாரையோ கூட்டிட்டு வந்து நீ நியாயம் பேசிட்டு இருக்கிறியே, நான் கூட தப்பு பண்ணிட்டு அப்படியெல்லாம் சொன்னா இப்படி தப்பிச்சுக்க முடியுமான்னு கேக்குறாங்க. நான் தான் என் புருஷன், இவன் தான் என் பொண்டாட்டி அப்படின்னு குமார் சொல்றாங்க. ஏய், உண்மையை எல்லாரும் முன்னாடி சொல்றியா இல்ல நான் உன்னை சொல்ல வைக்கட்டுமா அப்படின்னு கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறாங்க அந்த குமார். மகாலிங்க யோசிக்கிறாங்க, அச்சோ என்னது அவ புருஷன் அடிக்கிற அடியில இவ உண்மையெல்லாம் கக்கிருவா போல இருக்கே, நம்ம மாட்டிக்குவோம் போல இருக்கேன்னு நினைக்கிறாங்க மகாலிங்கம். ஏய், இப்ப சொல்ல போறியா இல்லையா? ஐயா தப்பு பண்ணிட்டு என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை அத்தனையும் சொல்லிடுறாங்க இந்த பொண்ணுத்தாயி. சிவராமன் கிட்ட நான் உதவி கேட்டது உண்மைதான், ஆனா உங்களை வீட்டுக்கு வர வச்சதும் உண்மைதான், ஆனா அவர் தப்பானவரெல்லாம் இல்ல, தப்பா என்கிட்ட நடந்துக்கவும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க பொண்ணுத்தாயி. சீனு மாயா ரெண்டு பேருமே இப்போ உண்மையை சொல்ல வர்றாங்க. இதுக்கு பின்னாடி இவளுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்களும் இவ்வளவு நேரமா பொறுமையா இருக்கோங்கிறாங்க மாயாவும் சீனுவும். மாயா பொண்ணு தாய் கிட்ட கேக்குறாங்க, உனக்கு பின்னாடி உன்னை ஏவி விட்டது யாரு, எங்க குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய அசிங்கத்தையும் களங்கத்தையும் குண்டு பண்ண வச்சது யாரு, சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு பொண்ணு தாயை பலார் பலார்னு ரெண்டு அறை விடுறாங்க. இந்த ஊர் மத்தியில என் புருஷன் பேர்ல இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போட்டால இவளுக்கு என் புருஷன் கையால தான் சவுக்கடி கொடுக்கணுங்கிறாங்க பார்வதி. அநியாயமா இத்தனை பேர் மத்தியில அந்த பொண்ணை அடிச்சு அவளை மிரட்டி இப்படி எல்லாம் சிவராமன் பேர்ல தான் நியாயம் இருக்கிற மாதிரியும் நீங்க எல்லாருமே மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு மகாலிங்க ஏற்பாடு பண்ண ஆளுங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையில சிவராமன் தப்பாவும் இந்த பொண்ணு தாயை நியாயமாவும் நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் பஞ்சாயத்துல பேச்சு வரும்னு தெரிஞ்சேதான் நான் இப்ப ஆதாரங்களை திரட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆதாரங்களை ரகுராம் முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க மாயா. மரியாதையா உண்மை சொல்லு, உனக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. சொல்ல போறியா இல்ல சவுக்கடி வாங்கிக்க போறியான்னு கேக்குறாங்க.
மக
இல்லைங்க, எக்காரணத்தை கொண்டு என்ன மட்டும் காட்டி கொடுத்துடாதீங்கிற மாதிரி தலையை ஆட்டுறாங்க. ஐயா நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு பொண்ணு தாயை எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு கெஞ்சுறாங்க. அந்த காருக்குள்ள இருந்தது யாரு, யார் உனக்கு பணம் கொடுத்தா, பணத்தை வாங்கிட்டு தானே இப்படி ஒரு பழி அப்பேற்பட்ட குடும்பத்து மேல நீ சுமத்திருக்க, உண்மையை சொல்ல போறியா இல்ல நாங்க ஊர்க்காரங்களே சேர்ந்து உன்னை மொத்த மொத்தம் மொத்தறதான்னு கேக்குறாங்க.
பாவம்
அவன் பொம்பளையாச்சே அதான் தெரியாம செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேக்குறல்ல, அவளை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. கூட்டத்துல இருந்து அந்த மகாலிங்க ஏற்பாடு பண்ண அந்த ஆளு.
யார் சொன்னது? இங்க வாங்க முன்னாடி. என்ன தெரியாம செஞ்சா இது தெரியாம செய்யற காரியமா அப்படின்னு ரகுராம் சத்தம் போடுறாரு. என் தம்பி தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப எனக்கு தம்பியா பேசல, நான் பஞ்சாயத்து தலைவரா பேசுறேன். இந்த பக்கமா மகாலிங்கம், சாருமதி, அவங்க அம்மா எல்லாருமே பதட்டத்தோட நிக்கிறாங்க. அச்சச்சோ, இந்த பொண்ணு தாய் வாய் திறந்துட்டா இந்த பஞ்சாயத்துல நம்ம தான் மூக்கறுத்து நிக்கணும். அதுக்கப்புறம் தண்டனை கிடைக்கிற தண்டனை கண்டிப்பா கிடைச்சிடும். நம்மளால இந்த அசிங்கத்தை காலத்துக்கு மறக்க முடியாது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க மூணு பேரும் பதட்டத்தோட நிக்கிறாங்க. என் புருஷன் பேர்ல இவ்வளவு பெரிய கலங்கத்தை சுமத்தந்து யார், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிறாங்க பார்வதி.